இன்றைக்கி வீடியோஸில் பார்க்க போகிறோம் என்ன போகிறோம், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மசாலா மீன் ஃப்ரை பார்க்க போகிறோம். வாங்க இந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பறிக்கலாம். அப்படியே அழகாக இருக்குது, நல்லா பூச்சி இல்லாமல் பச்சை பச்சைன்னு இருக்குது. இப்போ கருவேப்பிலை நான் பறிக்கிறேன். வாங்க பறிக்கலாம். கருவேப்பிலை பூச்சி கருவேப்பிலை பறிச்சாச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பூச்சி இல்லாமல் இருக்குது, ஒரு பூச்சி இல்லாமல் இருக்குது. வாங்க இப்போ அரைக்க போகலாம். வாங்க இப்போ இந்த மீனில் தான் கருவேப்பிலை மீன் வறுவல் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா மஞ்சத்தூள் போட்டு கல் உப்பு போட்டு நல்லா போட்டு க வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி கீறி விட்டுருக்க எதுக்கு வச்சுருக்கேன், இந்த மசாலா இறங்குறதுக்கு தான் மீன் கீறி வைக்கணும். இப்போ நான் மசாலா வதக்க போகலாம். மீன் பார்த்துங்க, இந்த மீனை பாருங்கப்பா, நல்லா பெரிய மீனாக இருக்குது. இந்த மீன் வறுவல் தான் இப்போ பண்ண போகிறோம். வாங்க வதக்க போகலாம், மசாலா வதக்க போகலாம். வடிஞ்சிருச்சு. இப்போ அப்படியே கருவேப்பிலை உறிஞ்சி உருவி வச்சுக்கலாம். பற்ற வச்சிடலாம். விட்டுறா. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப தேவைன்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை கரண்டி ஊற்றிக்கோங்க. இப்போ தனியா விதை, கொத்தமல்லி விதை ஒரு கை போட்டுக்கோங்க. அப்படியே லைட்டாக வறுக்கலாம் வறுக்கலாம். மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதில் பச்சை மிளகா போடுவோம், அதனால் இது இது சோம்பு வந்து ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இருபது போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அப்படியே போட்டுடலாம். அப்படியே கருவேப்பிலை போட்டு பொன்னிறமாக வறுக்க வேண்டியது. நல்லா கருவேப்பிலை வதங்கியிருக்கு. இப்போ கொத்தமல்லி அந்த வேர் தண்டோடு இருக்க அந்த கொத்தமல்லி தலையை போட்டுருவோம். லைட்டாக வதக்கிட்டு முடிஞ்சது ஃபினிஷிங். இப்போ நல்லா வதங்கிட்டு அப்படியே ஆஃப் பண்ண வேண்டியது. வச்சா புளி கொஞ்சமாக போட்டுக்கோங்க, லைட்டாக ஊற வச்சுக்கோங்க. அப்படியே போட்டோம். புளிப்புக்கு இதுதான் லெமன் லெமன்னா போகிற போகிறதில்ல, எலுமிச்சம்பழம்னா இதை போட்டு அரைச்ச பேஸ்ட் அரைச்சா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வைக்கலாம். மசாலா ஆறிடுச்சு. இந்த வறுத்த மசாலாவை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். மசாலா அரைச்சாச்சு. இந்த பதத்துக்கு அரைச்சி அரைச்சிக்கணும். பாருங்கள், இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அப்படியே ஒரு கை கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு போட்டுக்கலாம். மீனில் உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா இது கல் வாஷ் பண்ணியிருக்கேன், அதனால் உப்பு அதில் கொஞ்சமாக இருக்கும். இது கொஞ்சமாக உப்பு போட்டுங்க தேவையானது. அப்புறமேலு வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். எதுக்கு போட்டோம்னா நல்லா மீனில் அப்படியே ஒட்டும், அதனால தான் நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிறது. அடுத்து முட்டை ஒரு முட்டை உடச்சி போட்டுக்கலாம். மசாலா போடலாம், அந்த கருவேப்பிலை மசாலா போட்டுடலாம். தேவையான கொஞ்சமாக போட்டுக்குவோம், தேவையானது மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். பண்ண வேண்டியதான். அந்த கார்ன்ஃப்ளவர் எதுக்கு போட்டால் கார்ன்ஃப்ளவர் உப்பு உப்பு உப்பு, முட்டை போட்டிருக்கோம். நல்லா இதாக வரும், நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு தான். இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே தவாலில் தோசைக்கல்லில் பண்ணால் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இது மாதிரி பேட்டர் மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா உள்ளெல்லாம் இதாக இருக்குது. நல்லா மு முழு மீனாகவே போட்டிருக்கேன் பாருங்கள், தலையோடு இருக்குது. நல்லா ஊ எவ்வளோக்கு ஊறுதோ அவ்வளோக்கு நல்லது, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ அப்படியே மக்ஸ் மசாலா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே உப்பு பார்த்துக்கலாம் கொஞ்சமாக. ம் உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே ஒரு பாத்திரத்தை மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதான். அப்படியே எடுத்து அழகாக அடுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதான். இப்போ அப்படி ஒரு பாத்திரத்தை மாற்றியாச்சு. குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் இருந்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்லேயோ ஊற வச்சதுக்கப்புறம் தவா ஃப்ரை பண்ணியா சூப்பராக இருக்கும். ஏன்னா ஊறினா தான் நல்லா மீன் மசாலா அந்த மீனில் இறங்கிட்டு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ அப்படியே மீனை போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் சூடோடு போடுங்க. இது மாதிரி சவுண்டு வரணும். ஆனால் சூடு இல்லாமல் போட்டோம்னா கொஞ்சம் மீனை கொட்டிக்கும். அப்படியே கல்லுலேயே, தோசை கல்லுலேயே நல்லா மீன் அப்படியே அப்படியே அமுக்கி விடுங்க. பெரிய மீனாக இருந்தால் கொஞ்சம் அமுக்கி விடுங்க. ஏன்னா ஒரு சைடு தூக்கிக்கிட்டு இருக்கோம், அதனால் அப்படியே அமுக்கி விடுங்க. இது என்ன பண்ணலாம், இப்போ என்ன பண்ணலாம், மீடியமான ஃபைன் ஃபயர் வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபயர் வச்சு வேணாம், மீடியமாக வச்சுக்கோங்க ஃபயரு. ஏன்னா ரொம்ப வச்சாங்கன்னா உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் பாருங்க, ஒரு சைடு க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ வெந்ததுக்கப்புறமா அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே நல்லா குக்காகி இருக்குது. அப்படியே வெந்ததுக்கப்புறமா அந்த க்ரீன் கலர் வந்து நல்லா குக்கிங் வந்து இதாகிருக்கும். அப்படியே மீடியமான ஃப்ளேம் வச்சு சூப்பரான கருவேப்பிலை ஃபிஷ் ஃப்ரை தவா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்படியே எடுத்துடலாம். இப்போ நான் இப்போ கார்னிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நான் உங்களுக்கு சூப்பரான கருவேப்பிலை மீன் வறுவல் ரெடி. தோசைக்கல்லில் போட்டு இதை பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கு. தோசைக்கல்லில் போட்டு வறுவல் பண்ணி பாருங்கள், மீன் வறுவல் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரமாக ஊற வச்சுட்டாச்சும் பண்ணுங்கள். அப்போ தான் மசாலா நல்லா மீனில் சேரும். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ம் நல்லாயிருக்கு. அந்த கருவேப்பிலை ஃப்ளேவரோட நல்லாயிருக்கு. ஓகேங்களா? ஏன்னா சும்மா கருவேப்பிலை போட்டு பண்ண விட கருவேப்பிலை ஜாஸ்தி போட்டதுனால நல்லா கருவேப்பிலை அந்த டேஸ்ட் இருக்குது. ம் நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள், வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய். உணவே மருந்து.